ஹயக்ரீவரை வணங்கி எந்த மந்திரத்தை உச்சரித்து கல்வி ஞானம் பெறலாம்? ஹயக்ரீவர் குதிரை முகமும் மனித உடலும் கொண்டு உருவானவர். இவரை விஷ்ணுவின் வடிவாக கருதி வைணவர்கள் வழிபடுகிறார்கள். ஹயக்ரீவரை கல்வி ஞானம் ஆகியவற்றிற்கான தெய்வம் என்றே கருதி தேர்வு நேரங்களில் யாக பூஜை செய்து வணங்கப்படுகிறது. இந்த அவதாரத்தினை தசாவதாரத்திற்குள் இணைக்கப்படவில்லை. மது கைடபன் எனும் இரு அசுரர்கள் படைக்கும் கடவுளான பிரம்மாவிடம் இருந்த வேதங்களை பறித்து கொண்டனர். அத்துடன் பாதாள உலகத்திற்கு சென்று விட்டனர். வேதத்தை மீட்டு தரும்படி பிரம்மா காக்கும் கடவுளான விஷ்ணுவை வேண்டினார். அசுரர்கள் மதுவும் கைடபனும் படைக்கும் தொழிலை செய்ய ஆசை கொண்டனர். அவர்கள் குதிரை முகம் உடையவர்கள் என்பதால் விஷ்ணுவும் குதிரை முக அவதாரம் எடுத்து அவர்களுடன் போர் புரிந்தார். இந்த ரூபமே அயக்ரீவர் என்று அழைக்கப்படுகிறது. அசுரர்களுடன் போரிட்டு வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் தந்தார். அதன் பிறகும் கோபம் குறையாமல் கடும் கோபத்திலேயே இருந்தவரை லட்சுமி தேவியே விஷ்ணுவை சாந்தப்படுத்தினார். மாணவர்கள் மட்டுமல்லாது பலருக்கும் இருக்கும் பெரிய பிரச்சனை ஞாபக மறதி. இப்படிப்பட்ட மறதியால் அவ அவதிப்படுபவர்கள் ஞானசக்தி அதிகரிக்க லக்ஷ்மி அயக்ரீவரை வணங்கலாம். லக்ஷ்மி அயக்ரீவர் ரூபத்தை தரிசனம் செய்வது ஞானம், நினைவாற்றல், செல்வம் போன்ற பல நலன்களை பெற்று தர வல்லவர் அயக்ரீவர். ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்கட்டிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஹயக்ரீவரை வணங்கி மேற்கொண்ட மந்திரத்தை உச்சரித்து பயன் பெறுவோமாக. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.